அனைத்துலக நிலையிலான கராத்தே போட்டியில் இந்தியா பதக்கங்களை குவித்தது. கராத்தே கோஜாரியோ அசோசியேஷன் சார்பாக இந்தியாவிலிருந்து மு. சீனிவாசன் தலைமையில் பன்னிரண்டு பேர் கொண்ட வீர வீராங்கனை குழுவானது மலேசியாவில் நடைபெற்ற இருபதாவது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் பங்கேற்று அதிக அளவிலான பதக்கங்களை வெற்றி பெற்று முன்னிலையில் வந்துள்ளது. அனைத்து மாணவர்களுக்கும் தலா மூன்று சுற்றுகளில் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி பதக்கங்களை வென்றனர். மேலும் பெற்றோர்கள் கூறுகையில், சாய் அக்ஷரா அகாடமி சார்பாக பங்கேற்ற மாணவ மாணவிகள் சிறப்பாக தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் நான்கு வயது முதல் பதினெட்டு வரை உள்ள வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் இந்தியாவை சேர்ந்த ஐந்து வயது சாய் அக்ஷரா அகாடமி மாணவி வெண்கலம் வென்றார். மிக விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் வீர வீராங்கனைகள் சாய் அக்ஷரா, ஹரிசன், நைனிகா, தாரக், காவியா, அனுஷா, பிரணிகா, பிரசிலா, கமலா, சிவானி, இலக்கியா ஆகிய போட்டியாளர்கள் பதக்கங்களை வென்றுள்ளனர். சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் மாணவர்களின் வெற்றிக்கு பயிற்சியாளர் பிரபுவாசன் மற்றும் துணை பயிற்சியாளர் ஜே சீனிவாசன் இருவரும் பெரும் பங்காற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் மு சீனிவாசன். நான் இந்தியன் டீம் கோச். தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன். இந்தியா நான் மொத்தம் தமிழ் இந்தியாவிலேருந்து இரநூறு ஸ்டூடெண்ட் மொத்தம் வந்திருக்கோம். அதில் என் ஸ்டூடெண்ட் வந்து பதினஞ்சு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் India, Malaysia, Singapore, Thailand, Sri Lanka, Nepal மொத்தம் செவன் கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்டு வீரர் வீராங்கனை கலந்துருக்காங்க. இதில் வந்து எங் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிக மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டோர்னமெண்ட் வந்து வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இருபதாவது பண்ணுறாங்க. அடுத்த முறை இருபத்தோராவது டோர்னமெண்ட் பண்ணுவாங்க. அந்த டோர்னமெண்ட் நாங்கள் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவார்கள். எங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கனால இந்த டோர்னமெண்ட் வந்து வருஷம் வருஷம் நடக்கணும். ரொம்ப நன்றி.
வணக்கம், என்னோட பேர் வந்து இலக்கியா முருகானந்தம். நான் ஆல் இந்தியா டோகோஜரி அசோசியேஷன்லேருந்து சென்சாய் மு ஸ்ரீனிவாசன் தலைமையில் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து கேர்ள்ஸ் எயிட்டீன் இயர்ஸ் அபோவ் கேட்டகிரியில் இந்தியாக்காக கட்டா குமித்தி ரெண்டுத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபோர் ரவுண்ட்ஸ் தாண்டி கோல்டு வின் பண்ணியிருக்கேன். இந்த கோல்டு வின் பண்ணது என்னோட மாஸ்டர் சப்போர்ட் இல்லாமல் இருக்காது. அவருக்கு ரொம்ப thanks.
என் பேர் நைனிகா. நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன். நான் கட்டாலையும் கும்டிலையும் ரெண்டு கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். என் மாஸ்டர் பேர் வந்து மு சீனிவாசன். மலேசியா.